என் பேர் வந்து யாமினி. பிரியதர்ஷினி அக்வேரியம் பக்கத்தில் எங்கள் கடை இருக்குது. ஒரு ரூபா பானிபூரி கடை வச்சுருக்கோம். எங்கள் லொக்கேஷன் கரெக்டாக எங்கே இருக்குன்னா ஒரு ரூபா பா இது பிரியதர்ஷினி அக்வேரியம் பக்கத்தில் இருக்குது. நாங்கள் என்னென்ன போடுறோன்னா காளான் போடுறோம், அத்தோ போடுறோம், முகில் சூப்பு, வாழைத்தண்டு சூப்பு, மசாலா பூரி. அப்புறம் நான் வெஜ்ஜு தனியாக நான்வெஜ் தனியாக தான் போடுறோம். ஒரு பீஸ் ஒரு ரூபா. நான்வெஜ்ஜில் வந்து சிக்கன் காளான் இருக்குது, முட்டை காளான் இருக்குது, ஸ்பெஷல் ரோல் இருக்குது, நாற்பது ரூபா ரோல் இருக்குது, முப்பது ரூபா ரோல் இருக்குது. அப்புறம் சிக்கன் காளானுக்கு சிக்கன் அத்தோ, முட்டை அத்தோ அந்த மாரி தான் இருக்குது. அப்புறம் முட்டை மசாலா போடுறோம். முட்டை மசாலா ஒன்று பதினஞ்சு ரூபா தான், பார்சலும் பதினஞ்சு ரூபா தான். ஒரு பீஸ் ஒரு ரூபா. இது ஒரு பிளேட்டில் வந்து பத்து பீஸ் எடுத்து வச்சுக்கணும். இந்த பிளேட்டில் பத்து பீஸ் எடுத்து வச்சுக்கின்னு கிளாஸ் சோறுக்கு வெளியே ரசம் இருக்குது ஊற்றிக்கலாம். இந்த ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் ஒரு ரூபா. நெக்ஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட சூப் இருக்குது, வாழைத்தண்டு சூப்பு, முகில் சூப் இருக்குது. வாங்க, முகில் சூப் இது
சாப்பிட இருபத்தஞ்சு ரூபா, பார்சல் முப்பது ரூபா.
சாப்பிட இருபத்தஞ்சு, பார்சல் முப்பது ரூபா. சளிக்கு, இரும்பலுக்கு அதுக்கெல்லாம் இது வாழைத்தண்டு சூப்பு.
ஆ வெஜ்ஜு காளானுக்கு வெஜ்ஜு அத்தோ இருக்கு.
வாழைத்தண்டு சூப்பு இது.
மசாலா பூரிக்கு முகல் சூப்பு வாழைத்தண்டு வெஜ்ஜு வந்து இருபத்தஞ்சு ரூபா சாப்பிட, பார்சல் வந்து நாற்பது.
இது வந்து வந்து உடம்புக்கு நல்லது. வயிறு வலி அந்த மாரி தான் இருந்தால் உடம்புக்கு நல்லது இது. நெக்ஸ்ட்டு காளான் இருக்கு. காளான் சாப்பிட இருபத்தஞ்சு, பார்சல் முப்பது. சூப் ரேட்டே தான் இதுவும். நெக்ஸ்ட்டு வந்து அத்தோ இருக்கு. அத்தோ சாப்பிட முப்பத்தஞ்சு, பார்சல் நாற்பது. நெக்ஸ்ட்டு வந்து மசாலா பூரி இருக்கு. மசாலா பூரியும் சாப்பிட இருபத்தஞ்சு ரூபாய், பார்சல் முப்பது ரூபா தான். இதில் வந்து நாங்கள் வந்து சூப் மிக்ஸ் பண்ணுவோம். நீங்கள் பார்சல்னால் கவரில் கட்டி தந்துடுவோம். நீங்கள் பார்சல் வீட்டில் போய் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
தம்பி அத்து எடுத்துக்கணும்.
சூடாக கேட்குறவங்களுக்கு சூடாகவும் போட்டு தரலாம், கொஞ்சம் லிமிட்டாக கேட்குறவங்களுக்கு போட்டு தரலாம்.
இந்தப்ப தம்பி வாழ்க்கை சூடா இருக்கு.
இதான் மசாலா பூரி.
மசாலா பூ இதான் சாப்பிட இருபத்தஞ்சு, பார்சல் முப்பது. நெக்ஸ்ட்டு வந்து நான்வெஜ்ஜில் வந்து சிக்கன் சிக்கன் அத்தோ இருக்குது, முட்டை அத்தோ இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்சல் வந்து இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்சலில் வந்து நாங்கள் ரசம் கிழங்கு தனியாக தந்துடுவோம். நீங்கள் வந்து பார்சல் வாங்கிட்டு போகலாம், பார்சல் வாங்கிட்டு போகலாம், சாப்பிடவும் சாப்பிட எடுத்துக்கலாம். ஆனால் பார்சல் இருபது ரூபாயில் பதினேழு வரும், முப்பது ரூபாயில் இருபத்தி ஆறு வரும், நாற்பது ரூபாயில் முப்பத்தி அஞ்சு பீஸ் வரும், ஐம்பது ரூபாய்க்கு நாற்பத்தஞ்சு பீஸ் வரும். பார்சல்னா அப்படி, சாப்பிடணும்னா ஒரு பீஸ் ஒரு ரூபா தான். நான்வெஜ்ஜில் வந்து முட்டை காளான் இருக்கு, வெங்காயம்.
கம்மி பண்ணிக்கோ பாப்பா.
இது முட்டை காளானி. இதுலயே வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு சிக்கன் போட்டால் சிக்கன் காளான். நான் இந்த தட்டில் தான் நாங்கள் வந்து அங்கேருந்து வெஜ்ஜு தனியாக இருக்கும், நான்வெஜ் தனியாக இருக்கும். இந்த தட்டில் தான் அங்கேருந்து அள்ளின்னு போய் இங்கே தான் போடுவோம். லைட்டாக பெப்பர் போட்டுக்கலாம். அது அப்படியே சிக்க சிக்கன் போட்டால் சிக்கன் காளானா மாறிடும்.
பிளேட்மா நான் எடுத்துக்குவோம். இது வந்து முட்டை காளான் வந்து சாப்பிட நாற்பது, பார்சல் நாற்பத்தஞ்சு.
சிக்கன் காளான்னா ஐம்பது ரூபா, பார்சல் வந்து அறுபது ரூபா. வாங்கி போடாச்சி அண்ணி, கம்முன்னு இருங்க, கம்முன்னு இருங்க, அவ பார்த்து பண்ணுவா.
சிக்கன் இது சிக்கன் வறுத்து நாங்கள் கட் பண்ணிடுவோம்.
வறுத்துட்டு கட் பண்ணுவோம். பொடி பொடி கட் பண்ணிட்டு சிக்கன் காளான்.
வறுத்துட்டு கட் பண்ணுவோம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
ஆமா, காளானு சிக்கன் அப்புறம். ஆஹா.
இன்னும் முட்டை மசாலாரா இருக்கு.